Hi viewers, welcome back to our channel. நம்ம இப்போ இருக்கிறது சிங்கப்பூரில் உலகத்தோட க்ளீனஸ்ட் சிட்டி அப்படின்னே சொல்லலாம். நம்ம பார்க்கும் போதே தெரியும், எல்லா இடமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்கும். மெட்ரோ, அதுக்கப்புறம் அந்த பேமெண்ட் ஏரியா எல்லாமே வந்து அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பாங்க. ஸோ இது எப்படி இவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இவங்களுடைய ஃபவுண்டிங் ஃபாதரான lee kuan yew ஆரம்பத்தில் இவர் வந்து சிங்கப்பூரை எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. உதாரணத்துக்கு சூயிங்கம் பேன் பண்ணது, அதுக்கப்புறம் க்ளீனிங் ரோபோட்ஸ் வச்சு க்ளீன் பண்ணுறது, இதெல்லாமே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு வீடியோவில் சிங்கப்பூர் எப்படி இவ்வளோ க்ளீனாக இருக்குது, இதோடைய வரலாறு, இது எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. So 1960க்கு போகலாம். 1960களில் சிங்கப்பூர் இப்போ மாதிரி க்ளீனாலாம் இருக்காது. அங்கங்கே அழுக்கு தண்ணி தேங்கி இருக்கிறது, குப்பைகள் ஜாஸ்தியாக இருக்கிறது, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ அதனால் நிறைய நோய்கள் ஏற்பட்டுச்சு. காலரா, மலேரியா இந்த மாதிரிலாம் வந்துச்சு. 1965ல் சிங்கப்பூருக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கிது. சிங்கப்பூர் தனி நாடாக வந்ததுக்கப்புறம் சிங்கப்பூரை எப்படி ஏற்ற இடமா வாழ்கிறதுக்கு அமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த டைமில் யோசிக்கும் போது என்ட்ராரு Lee Kuan Yew. So Lee Kuan Yew தான் சிங்கப்பூரோட மொதல் prime minister and founding father. So independence கிடச்சி அடுத்த ஒரு 3 வருஷத்தில் கீப் சிங்கப்பூர் க்ளீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் வந்து லான்ச் பண்ணுறாங்க சிங்கப்பூர் ஃபுல்லாக. ஸோ அவருடைய குறிக்கோளே என்ன இருந்துச்சு, சிங்கப்பூரை எப்படி அவ்வளோ க்ளீனாக வைக்கிறது, சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ ஆல்ரெடி ஒரு கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி ஹாக்கர் சென்டர் அப்படின்ற ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். ஸோ அதில் என்னென்னா, இங்கே தள்ளு வண்டியில் ஃபுட்ஸ் விற்றுட்டு இருந்தவங்களை அவங்கள எல்லாரையும் கம்ப்ளீட்டாக ஒரு பில்டிங்குள்ளே மூவ் பண்ணாங்க. அந்த தள்ளு வண்டியில் விற்கிறவங்க தான் ஹாக்கர்ஸ். ஸோ அவங்கள எல்லாரையும் ஒரு பில்டிங்குள்ளே மூவ் பண்ண வச்சு அதில் இருக்கிற அந்த க்ளீனிங் அது எல்லாத்தையுமே வந்து கவர்மெண்ட்டே பார்த்துக்கும். அந்த வெசல் வாஷிங், டஸ்ட்பின் ப்ராசஸ் பண்ணுறது. ஸோ இதுதான் அவர் பண்ண இது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த பெஸ்ட்டு, அதுக்கப்புறம் கிளென்லினஸ் எல்லாத்தையுமே வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்க. 1965ல் சிங்கப்பூர் எப்படி வந்து க்ளீன் அண்ட் க்ரீனாக இருந்தால் தான் டூரிசம், ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு குறிக்கோளாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1965லேயே நினச்சிருக்காரு. அது இன்னைக்கு உண்மையாக மாறி இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாக தான் வந்து சிங்கப்பூர் அமைஞ்சிருக்கு. ஸோ 1968ல் என்வாயர்மெண்ட் பப்ளிக் ஹெல்த் ஆக்ட் கொண்டு வராங்க. ஸோ இது மூலமாக ஃபுட் அண்ட் பப்ளிக் ஹைஜீனில் இந்த இதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணாமல், ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபைன் போட்டாங்க. 1972ல் அதை இன்னுமே ஸ்ட்ராங் ஆக்குனாங்க. என்னன்னா, சிங்கப்பூர் மாதிரி ஒரு சின்ன கண்ட்ரியில் 30,000 இன்ஸ்பெக்ஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ரூல்ஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாதாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வழியில் போகும்போது குப்பை ஏதாவது போட்டாங்க அப்படின்னா அந்த குப்பையை வந்து ஃபைன் மட்டும் இல்லாமல் அதை அவங்க க்ளீன் வேற பண்ணணும். அப்போ க்ளீன் வேற பண்ணணும் அப்படின்னோடனே அது மக்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்துச்சு. பயம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வரும்போது மக்கள் குப்பையை போடுறதை நிறுத்துறாங்க. டிசீஸுமே ஆட்டோமேட்டிக்காக வந்து கம்மியாகுது.
ஸோ உதாரணத்துக்கு 1960 அந்த டைம்லலாம் டெங்கு ஃபீவர் கேசஸும் 630 இருந்தது. 1972க்கு அப்புறம் அது அப்படியே வந்து 64ஆ வந்து கம்மியாயிருக்கு. ஸோ இது எல்லாமே அந்த கிளென்லினஸ், அந்த சானிடேஷன்லாம் இம்ப்ரூவ் பண்ண பிறகு இவ்வளோ தூரம் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. 1972ல மினிஸ்ட்ரி ஆஃப் என்வாரன்மெண்ட் கிரியேட் பண்ணுறாங்க. இப்போ அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் என்வாரன்மெண்ட் அப்படின்றது இப்போ வேணால் அது காமன் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் இதுதான் மொத ஃபஸ்ட்டு கண்ட்ரி, சிங்கப்பூர் தான் ஃபஸ்ட்டு கண்ட்ரி இந்த டிபார்ட்மெண்ட்டை கிரியேட் பண்ணுறாங்க. பண்ணி அவங்களுடைய நோக்கம் என்னதான் இருந்துச்சுன்னா, இதை எப்படி ஒரு க்ரீன் கண்ட்ரியாக மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு பில்டிங்க்கும் இத்தனை மரங்கள் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க. ஸோ அந்த இப்போ இவ்வளோ தூரம் பச்சை பசேன்னு தெரியுது அப்படின்னா அதோடைய ஃபவுண்டேஷனும் 1972ல ஆரம்பிச்சது தான். சிங்கப்பூரோட லாஸை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஒரு ரூல்னு போட்டாங்கன்னா அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இங்கே பப்ளிக் பிளேசஸில் குப்பை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் போட்டிருக்காங்கன்னா அதை ஃபஸ்ட் டைம் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா 20,000 ரூபா ஃபைன். ரெண்டாவது டைம் அதே தப்பு பண்ணால் 2,30,000 கிட்ட ஃபைன். மூணாவது தடவையும் அதே தப்பு பண்ணால் 6,30,000 வர ஃபைனு. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு குப்பை போடுறதுக்கு மட்டும் இந்த ஃபைனு. ஸோ ஒரு வருஷத்துக்கு, அதாவது 2017லேருந்து 21 வரை சுமார் ஒரு 27,000 டிக்கெட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி சிங்கப்பூரை பொறுத்தவரை ஒரு ஹைலி மானிட்டர்ட் சிட்டி. அங்கங்கே வந்து கேமராஸ் இருக்கும். அண்டு அதனால் மக்களுக்குள்ளேயும் வந்து குப்பை போடுறது தப்பு அப்படின்றது ஆழமாக பதிஞ்சுது. 1992ல இந்த திருப்பி திருப்பி குப்பை போடுறவங்களுக்கு இன்னொரு ஒரு ட்விஸ்டையுமே வந்து ஆட் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னா கரெக்டிவ் ஒர்க் ப்ரொசீஜர் அப்படின்ற ப்ராசஸும் கொண்டு வராங்க. ஸோ இந்த கரெக்டிவ் ஒர்க் ப்ரொசீஜர் அப்படின்றது ஃபைன் மட்டும் இல்லாமல் இந்த பப்ளிக் க்ளீன் பண்ணுறது அதையும் வந்து அவங்க இன்வால்வ் ஆகணும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தப்பு பண்ணவங்களை அவங்க செஸ்ட்டில் என்ன தப்பு பண்ணாங்களோ அதை வந்து ஒட்டி வச்சுருவாங்க. இது அந்த பனிஷ்மெண்ட்டை ஒரு 3 to 12 மணி நேரத்தில் பண்ணணும். அப்புறம் அத்தாரிட்டிஸ் முன்னாடி தான் இதை வந்து பண்ணுவாங்க. இது ஒரு ரொம்ப ஒரு பப்ளிக் ஷேமிங் அண்ட் ஒரு ஹார்ஷ் பனிஷ்மெண்ட்டாக தான் வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இதோடைய விளைவு என்ன நடக்குது, திருப்பி திருப்பி தப்பு பண்ணுறவங்க கூட திருப்பி தப்பு பண்ணுறதுக்கு 100 மடங்கு யோசிச்சாங்க. ஸோ இன்னைக்கு சிங்கப்பூர் இவ்வளோ தூரம் க்ளீனாக இருக்குது அப்படின்னா ஒரு இன்பாப்புலரான லா சூயிங்கம் பேன் பண்ணதும் வந்து அதுவும் தான் ஒரு முக்கியம் இது. ஸோ இந்த சூயிங்கம் பேன் அப்படின்றது இப்போ நம்ம ஸ்டோர்ஸ்லலாம், நம்ம ஊரில் ஸ்டோர்ஸில் சூயிங்கம் வந்து விற்பாங்க. ஆனால் இங்கே அதெல்லாம் வந்து எதுவுமே விற்கக்கூடாது, அதை இம்போர்ட் பண்ணவும் கூடாது, அதை ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. அப்புறம் வந்து வேணால் மெடிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷனோட வேணால் அந்த சூயிங்கம் இங்கே அலோடு. மற்றபடி ஏன் இந்த சூயிங்கம் இங்கே கம்ப்ளீட்டாக இப்படி பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 1980களில் சிங்கப்பூரில் MRT ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, விளாட்டுத்தனமாக அந்த சூயிங்கம் எடுத்து அந்த டோரோட சென்சாரில் ஒட்டி வைக்கிறது, இல்லை சீட்டுக்கு அடியில் ஒட்டுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அப்போ இப்படி டோரோட சென்சாரில் ஒட்டும் போது அந்த டோர் ஃபங்க்ஷன் ஆகாமல் போகுது. அதனால் டிலேஸ் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரிலாம் ஆயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ இதோடைய ரூட் காஸ் என்ன? அந்த சூயிங் கம் தான். அப்போ அந்த சூயிங் கம்மை பேன் பண்ணுறாங்க 1992ல். ஸோ அது போக இங்கே Singapore இல் இருக்கிற ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ்ல எல்லாமும் வந்து பல பல டாலர் கொடுத்து செலவழித்து க்ளீன் பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கேயே இருக்கிற அந்த பெஞ்சஸ்ல எல்லாமே ஒட்டி வைக்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு மட்டும் $1000 கொடுத்து செலவழிக்க வேண்டிய நிலைமை அதை க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ இங்கே சூயிங் கம்மை அந்த ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்தால் ஃபைன் மட்டும் 35,000த்துலேருந்து 65,000 வரை போகுது. அதுக்கப்புறம் லார்ஜ் குவான்டிட்டியில் பெரிய அளவில் நம்ம கொண்டு வந்தோம்னா கிட்டத்தட்ட 60 லட்சம் ஃபைன், இல்லாட்டி ஜெயிலு. ஸோ இதுதான் இங்கே இருக்கிற சூயிங்கம்மோட லா. அதே மாதிரி Singapore இல் பப்ளிக்கில் யூரினேட் பண்ணுறது வந்து இல்லீகல். ஸோ நிறைய இங்கே பப்ளிக் டாய்லெட்ஸ் பார்க்கலாம். அங்கங்கே எம்ஆர்டி, அப்புறம் மால்ஸ் எல்லா இடத்துலையுமே இங்கே இருக்கும். எல்லாமே ரொம்ப வந்து க்ளீனாக வச்சுருக்காங்க. அப்புறம் ஸ்மோக்கிங்கை பொறுத்தவரை பப்ளிக் பிளேசஸில் பெரும்பாலும் வந்து நோ ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம ஸ்மோக் பண்ணோம் அப்படின்னா ஃபைன் வந்து 65,000 ரூபா கிட்ட வருது. ஸோ மற்றபடி சின்ன சின்ன ஏரியா, ரெசிடென்ஷியல் ஏரியா அங்கெல்லாம் வந்து ஸ்மோக் பண்ணுறதுக்கு ஜோன்ஸ் இருக்கும். ஸோ பப்ளிக் பிளேசஸில் பண்ண மாட்டாங்க. கம்ப்ளீட்டாக பேன்லாம் கிடையாது. போத் ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் வந்து ஸ்மோக் பண்ணுறதை பார்க்கலாம். அவங்களுடைய இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டோ urban planning தான். urban planning அப்படின்றது குப்பை தொட்டிகள் அங்கங்கே நம்ம நிறையா பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு சாக்லேட்டே சாப்பிட்றோம், அதோடைய வேஸ்ட்டை ரொம்ப நேரம் பிடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. டக்குன்னு ஒரு குப்பை தொட்டி பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும், அங்கே டிஸ்போஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த டஸ்ட்பின்னையுமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி அதை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இங்கே ஒரு ஏரியா இருக்குது, செமாக்கோ ஐலாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த டஸ்ட்பின்குள்ளே இருக்கிற எல்லா வேஸ்ட்டையும் அந்த ஏரியாவில் போட்டு எரிப்பாங்க. ஸோ இதுவுமே வந்து 2035 to 40 இது ஃபில் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால ஃப்யூச்சரில் எப்படி இதை பிளான் பண்ணுறது, இன்னும் எஃபிஷியண்ட்டாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. மற்றபடி India மாதிரி கண்ட்ரீஸில் இது வந்து இந்த மாதிரி சிஸ்டம்லாம் இன்னுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம நாட்டில் லேண்ட் ஜாஸ்தி. அப்புறம் பேமெண்ட் ஏரியா கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுத்தமாக இருக்கும். ஸோ அந்த பேமெண்ட்டில் நம்ம நாட்டில் அந்த போடுற அந்த சின்ன சின்ன குப்பைகள் இந்த மாதிரிலாம் போடும் போது அதுதான் நோய்க்கு பாதி வழிவகுக்கிறதே. ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேப்பரே நம்ம வச்சுருக்கோம். India வில் ஒரு அந்த பேப்பரை வச்சுருக்கோம். அதே மாதிரி Singapore இல் அதே பேப்பரை வச்சுருக்கோம். ஸோ Singapore இல் அந்த பேப்பரை கீழே போடும்போது 1008 இது மண்டையில் ஓடும், இதை போட்டால் ஃபைன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே இது India வில் நம்மளை பார்க்குறதுக்கு, நம்மளை இதை கேள்வி கேட்குறதுக்கு யாரும் இல்லை. ஸோ அதனால டப்புன்னு போட்டுருவோம். எல்லாமே நம்மளை சிஸ்டம் தான் வடிவமைக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ Singapore ஐ பொறுத்தவரை இப்போதைக்கு சிஸ்டம் ரொம்பவே நல்லா இருக்குது, பக்கா க்ளீனாக இருக்குது, கண்டினியூஸாக வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி பெட்டர் டெக்னாலஜி வச்சு இன்னுமே பெட்டராக எப்படி ஆக்குறது அப்படின்றது தான் இவங்களுடைய அந்த க்ளீன் சிட்டியாக இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். அப்புறம் ஃபைன் அண்ட் அதுக்கப்புறம் அந்த குப்பை போட்டால் தப்பு அப்படின்ற ஒரு பயத்தை விதைச்சிருக்கிறது. இது எல்லாமே சிங்கப்பூரை ஒரு க்ளீன் சிட்டியாகவும் ஆக்கியிருக்கு, க்ரீன் சிட்டியாகவும் மாற்றி ஆக்கியிருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.